கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் உட்பட இலங்கையில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் புதிய நடைமுறை அமுலுக்கு வந்துள்ளது. மோசடி நடவடிக்கையினை தவிர்க்கும் நோக்கில் இந்த நடைமுறை அமுலுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய நாட்டுக்குள் வருவோர் மற்றும் வெளியேறுவோரை அடையாளம் காணும் வகையில் புதிய முத்திரை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகமான ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். கடந்த முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வருகைக்காக நீல நிற முத்திரையினையும் புறப்படுவதற்கு பச்சை நிற முத்திரையினையும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக முதலாம் திகதி முதல் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய முத்திரைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கட்டுப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள விமான நிலையங்களுக்கு மேலதிகமாக துறைமுகங்கள் மற்றும் பயணிகள் பயண கப்பல்களுக்கும் இதே போன்ற முத்திரைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு துறைக்கும் மூன்று தனித்தனி முத்திரைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷ இலுக்பிட்டிய கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட முத்திரையினை விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் பயன்படுத்தி வருவதோடு தற்போது அது பல்வேறு தரப்பினரால் எளிதில் தவறாக பயன்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பழைய முத்திரையில் முறைகேடு நடப்பதாக பல முறைப்பாடுகள் வந்துள்ளன. புதிய முத்திரைகளை அறிமுகம் செய்வதில் பல ஆண்டுகளாக தாமதம் தொடர்ந்து வந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் முத்திரைகளை பிரித்தெடுக்க முடியாத வகையில் அவை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகமான ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார்.